வணக்கம் நண்பர்களை, திருலட்சுமி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லாங்க. பரபரப்பான கட்டத்தில் பரம்பரை விளக்கு இது இந்த வீட்டு மருமகளாக வரக்கூடியவ தான் ஏற்றணும், இதை நான் இவ்வளோ நாளும் பாதுகாத்து வச்சிருந்தேன் அப்படின்னு வந்து நம்ம திருவோட பாட்டி அந்த பெட்டியை திறந்து அந்த விளக்கை தூக்கி வைக்கிறாங்க. இதுக்கு இந்த காருடையா நோன்புல நம்ம ஸ்ரீ வந்து விளக்கை ஏற்றணும் அப்படின்னு வச்சு வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பூஜை ரூமுக்கு போகிறாங்க. என்னடா எல்லாம் தயாரா இருக்கு, விளக்க மட்டும் ஏத்தாம விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்களோ அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி வந்து பத்த வச்சுறாங்க. அவ்வளவுதான், பாட்டி வந்து அப்படியே ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. இந்த வீட்டு மருமக ஏத்த வேண்டிய விளக்க நீ எப்படி ஏத்துவ அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம காஞ்சனாவுக்கு வந்து ஞாபகம் வந்துடுது. இவ வந்து அப்ப திவ்யா வாழ்க்கையை இடைஞ்சல் பண்ண வருவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல குறி சொல்ல பொம்பளை சொன்னது ஞாபகம் வருது. அப்போ இது கரெக்டு தான் போல இருக்கு, இந்த மகா எப்படி இந்த விளக்கை ஏத்தலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. வேலைக்காரவங்க வேலைக்காரங்க மாதிரி நடக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கான் காஞ்சனா வந்து நம்ம மகாவை வெளித்தெடுக்கிறாங்க. திவ்யா சொல்றாங்க, அம்மா அவ வந்து தெரியாம தானே வந்து ஏத்துனா, அதுக்கு பிறகு எதுக்காகமா இப்படி எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம திருவாராங்க, திருக்கண்ணுல நம்ம மகா பட்டுறாங்க. நம்ம காஞ்சனா வெளுத்தெடுக்கிறத பார்த்து அத்தை வாயை மூடுங்க, மகா தெரியாம தான் செய்தா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமிக்கு ஆதரவா வந்து குரல் கொடுக்காங்க. இதை பார்த்து பேரதிர்ச்சியில நிக்கிறாங்க காஞ்சனா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம பாட்டி வந்து இந்த காடுடையா நோம்புக்கு ஸ்ரீயும் அழைச்சிட்டு காஞ்சனா மொத்த குடும்பமும் வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி அப்படின்னு வந்து நம்ம தி திருவை வந்து பார்க்கறதுக்கு நம்ம திவ்யா வந்து பட்டு புடவையில அழகா வராங்க. இந்த சைடு பார்த்தோம்னா இன்னைக்கு காருடையா நோன்பு நம்ம காஞ்சனாமா குடும்பம் வருது அப்படின்னு வந்து சொன்னோம்னா அப்போ திவ்யாக்கா வருவாங்கல்ல, நம்ம அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போடணும், இன்னைக்கு நான் தான் எல்லா வேலையும் பண்ணுவேன் அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி வந்து அவ்வளோ வேலையும் களை கட்டி காலையிலேருந்தே உருண்டு புரண்டு அவ்வளோ செய்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம காஞ்சனா குடும்பத்தோட வந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு வந்து காரில் வந்து ஏறியாச்சு. இந்த சைடு நம்ம நம்ம பாட்டி, நம்ம திருவோட பாட்டி பரம்பரை விளக்கு இவ்வளோ காலம் நான் கெட்டி காத்தது ஏன் இந்த அம்பிகாவுக்கு கூட இந்த பாக்கியம் கொடுக்கலன்னா, இப்போ வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா என் பேத்தி வாரா, அவ கையால இந்த விளக்கு ஏத்தணும் அப்படின்னு ஒரு பெட்டியை திறந்து அந்த விளக்கு பரம்பரை விளக்கை எடுத்து அதுக்கு வந்து குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு இப்போ வந்து என் பேத்தி ஏத்தி இந்த வீட்டு மருமக தான் அவ அப்படின்னு வந்து நிரூபிப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல காவல் இருக்கிறாங்க. விளக்கை மட்டும் ஏத்தாம வந்து சாமிக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி வச்சுட்டு ரெடியாகி என் ஸ்ரீயை தான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம மகா இது தெரியாம பூஜை ரூமுக்குள்ள வராங்க. என்னடா எல்லாம் ரெடி பண்ணி கிளீனா இருக்கு, ஆனா இந்த விளக்கை மட்டும் ஏத்தாம வச்சுட்டு போயிட்டாங்க, எதுக்காக விளக்க ஏத்தல, விளக்க வேணும்னியா வச்சுட்டு போயிருப்பாங்க, மறந்து வச்சுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல விளக்க பற்ற வைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா பூஜை ரூமுக்கு வந்து பார்க்க வந்த பாட்டிக்கு தூக்கி வாரி போடுது. ஏய் நீ வேலைக்காரி, இதை வீட்டு மருமக ஏற்றக்கூடிய விளக்க நீ எப்படி தொடுவாடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல காண்டாவி கத்துறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா நம்ம காஞ்சனா குடும்பம் வருது. அப்பதான் இந்த நம்ம பாட்டி வந்து மகாவை வெளுத்தெடுத்து இருக்கிற பாக்குறாங்க. காஞ்சனா என்னம்மா இவ என்ன பண்ணுனா அப்படின்னு வந்து கேட்க நேரம், உன் பொண்ணு ஸ்ரீவை ஏற்ற வேண்டிய வச்சிருந்த விளக்க இவ ஏத்திட்டா, என் கண்ணு முன்னால இவ நிக்கவே கூடாது அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. என்னம்மா சொல்லுற, திருவுக்கும் நம்ம மகாவுக்கும் வந்து தொடர்பு இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து குறி சொல்லவா, இந்த கல்யாணம் நடக்காது, அதுக்கு உன் பொண்ணே காரணமா இருப்பா அப்படின்னு எல்லாம் சொன்னது அப்படியே மனசுக்குள்ள ஓடுது. அதோட பார்த்தோம்னா ஓடி வராங்க நம்ம மகாவை ஒரு அடி போடுறாங்க காஞ்சனா. ஏண்டி நீ இப்படி என் ஸ்ரீக வாழ்க்கையில மண்ணள்ளி தட்டத்துக்கு வரா அப்படின்னு வந்து கேட்க நேரம், அம்மா வாயை முடுங்கம்மா, நீ இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணா நான் இங்க வந்திருக்கே மாட்டேன், நீ ஏன் இப்படி இருக்கிற, அவ தெரியாம தானே வந்து விளக்கு ஏத்துனா, அதுக்கு ஒரு விளக்கால இப்ப என்ன வந்து போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஒரு விளக்கால உன் வாழ்க்கை போக போகுது, வேணும்னா ஸ்ரீ பாரு, இவ உன் வாழ்க்கையை கெடுக்க வந்தவடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. நம்ம மகா என்னடா குற்றம், நான் எது பண்ணாலும் இப்படி நடந்துட்டே அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு கட்டத்துல நம்ம திரு வந்து என்ன இங்க சவுண்டு அப்படின்னு வந்து வராங்க. அப்பதான் நம்ம மகாவை பாக்குறாங்க. பயங்கர ஷாக்கு, என்ன லட்சுமியா லட்சுமி என் பொண்டாட்டி இங்க நிக்கிறா அப்படின்னு வந்து நினைக்க நேரம், இந்த பாரு திரு, நான் நம்ம ஸ்ரீ இந்த வீட்டுக்கு மருமகளா வர ஸ்ரீ ஏத்தணும்னு வச்சிருந்த விளக்க இந்த மகா ஏத்திட்டா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அப்ப மகாவா இந்த வீட்டுல வந்து எங்க அம்மாவை கவனிக்க வந்தவ இவ தானா, அப்போ திவ்யா வந்து ஏற்பாடு பண்ணி வந்த பொண்ணு என் மனைவி லட்சுமி தானா, நான் பிளட்டு கொடுத்தது லட்சுமிக்கு தானா, அப்படி பேதர் பேர் அதிர்ச்சியில இருக்கிறாங்க. அதே நேரம் நம்ம லட்சுமிக்கும் வந்து பயங்கர அதிர்ச்சி, என்னோட கணவர் திருவை தான் வந்து கட்டிக்க போறவரா என் திவ்யாக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. உடனே வந்து இந்த பாட்டி இந்த விளக்கால இப்ப என்ன வந்து போச்சு, மகா ஏத்துனா என்ன இருக்கட்டு, யார் ஏத்துனாலும் ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லும். உனக்கு புரியாது திரு, இது பரம்பரை விளக்கு, இந்த வீட்டு மருமகளா வரக்கூடிய ஸ்ரீயை தான் ஏத்தணும்னு இருந்தேன், ஆனா அதுக்கடையில இவ முந்திரி கொட்டை மாதிரி முந்தி கொண்டு ஏத்திட்டா, இப்ப குடியே முழுகி போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம திரு வந்து நினைக்கிறாங்க, எப்படி பார்த்தாலும் லட்சுமியும் இந்த வீட்டு மருமக தானே, கடவுளுக்கு அருளை பாருங்க, சுத்தி சுத்தி அவளை இப்படி கொண்டு விட்டுட்டானா, எனக்கும் இந்த ஸ்ரீகா வாழ்க்கையிலையும் வந்து இவளால எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும் கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம லட்சுமி இங்க இருந்து எப்படியாவது வெளியேறி போயிடணும், ஏன்னா என்னாலதான் வந்து இவங்க வாழ்க்கையில பிரச்சனை வரும்னு காஞ்சனம்மா பயப்படுது ஒரிஜினலா உண்மையாகிடக்கூடாது.
நான் இவங்க வாழ்க்கையில எந்த வகையிலையும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. ஆனால் இது வந்து என் கணவருக்கு தெரியாமையே இங்கேருந்து போயிடணும். இங்கே இருந்தால் கண்டிப்பாக அவர் இங்கே என்ன போக விட மாட்டார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம லட்சுமி அதே கணம் பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அவங்கள போய் வந்து ஸ்ரீ வந்து எங்கள் அம்மா இப்படி தான், உன் விஷயத்தில் ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை, நீ இதை வந்து தப்பாக நினைக்காத அப்படின்னு வந்து சமாதானப்படுத்துகிறாங்க லட்சுமியை. அதே கணம் பார்த்தோன்னா அந்த கௌதம் வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வராங்க. எப்படியும் வந்து இந்த முகுந்தன் என் வாழ்க்கையை இவ்வளோ தூரம் கொண்டு ஜெயிலில் தள்ளி இவ்வளோ காலத்தையும் நான் அங்கே ஸ்பெண்ட் பண்ண வச்ச அந்த முகுந்தனோட பையன் திரு உயிரோடு இருக்கக்கூடாது, அதை போட்டு தள்ளணும், இதுதான் என் முத வேலை அப்படின்னு வந்து திருவை போட்டு தள்ள வந்து கிளம்புறாங்க. அதே நேரம் காருடைய நோன்புல என் கணவர் நல்லா இருக்கணும், அவர் வந்து எனக்கு மாங்கல்யத்தை நீ காக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தன்னோட தாலியைக்கு வச்சு காருடைய நோன்புல பூஜை செய்கிறாங்க நம்ம மகா. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம தெருவுக்கு வந்து மகா வந்து இங்கேருந்து போயிட கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கைக்கு இடைஞ்சல் வந்து அவளால் வந்துடும் அப்படின்னு வந்து கிளம்பிடுவா. அவள்கிட்ட நம்ம சத்தியம் வாங்கிடணும், எங்கள் அம்மாவை நீ தான் நல்லபடியாக கவனிக்கா, நீ இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ப்ராமிஸ் வாங்கணும் அப்படின்னு வந்து நம்ம லட்சுமியை வந்து தனியாக சந்திச்சு, இந்த பாரு என்னட்ட இருந்து தப்பதுக்காக இந்த வீட்டை விட்டு போயிடாத, இன்னும் என்ன கஷ்டப்படுத்திடாத அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உங்கள் வாழ்க்கையில் நான் எதுக்காக இடைஞ்சல் வரணும், அதுக்காக தான் நான் தப்பி போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். எங்கள் வாழ்க்கையில் நீ தள்ளி போகிறதுனால இடைஞ்சல் வந்து ஒன்றும் விலகாது, நீ வந்து கூடவே தான் இருக்கணும், எங்கள் அம்மாவை கவனிக்கிறதுக்கு உன்னை விட சிறந்த ஆள் வேற யாரும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல எங்கள் அம்மாவுக்காகவாது நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் என்னால் பிரச்சனை வராது அப்படின்னு வந்து அந்த இடத்துல திவ்யாக்கா நான் யாருன்னு தெரியாமலே எனக்கு உதவி செய்தவங்க, அவங்கள கல்யாணம் பண்ணி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல லட்சுமி வந்து சொல்கிறாங்க.